எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உடம்பினை முன்னம் இழுக்கு என்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே என்கிறார். தொடக்கத்தில் உடம்பை சளியும் சீழும் மலமும் சிறுநீரும் உற்பத்தியாகும் அழுக்கு பிண்டம் என்றுதான் நான் கருதி கொண்டு இருந்தேன். ஆனால் தவநிலையில் தொடர்ந்து சென்றபோது உடம்புக்குள்ளே சுயம் பிரகாசமான ஜோதி வடிவமாய் திகழும் மெய்ப்பொருளான இறைவனை கண்டேன். ஆஹா, ஒரு உத்தமன் கோவில் கொண்டுள்ள திருக்கோவிலாக அல்லவா நம் உடல் திகழ்கின்றது என்று வியந்து உடம்பை தூய்மையாக பேணி பாதுகாக்க தொடங்கிவிட்டேன் என்கிறார் திருமூலதேவர். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்கிறார். உடல் இறைநிலை உறைகின்ற ஆலயமாக இருக்கின்றது. எள்ளுக்குள் எண்ணெய் போல இறைநிலை மறைந்து நின்று நமக்குள் அறிவாக இருந்து ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. உயிர் தன் மூலத்தை அறிந்து கொள்கின்ற முயற்சிக்கு இந்த உடல் தேவைப்படுகிறது. ஆகவே உடலை உயர்வாக கருதி நோய் வராமல் போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் ஆன்மீக பயணம் தடைபடாமல் இருக்கும். திருச்சிற்றம்பலம்.